Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால நல்ல ஷீலா மீனை வாங்கி வறுத்து குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி, எக்கா இன்றைக்கி கோயிலுக்கு வரலையா, அம்மன் கோயிலுக்கு இன்றைக்கி பூக்குழி இறங்குற விசேஷம் இருக்குது, பாட்டு கச்சேரி இருக்குது நைட்டுக்கு, அதெல்லாம் பார்க்க வரலையா நீங்கள் அப்படின்ட்டாங்க. ஐயோ மீன் குழம்பு சாப்பிட்டேன், நான் என்ன பண்ணுறது, மீன் குழம்பு வேறு வச்சுட்டேன். எங்கள் வீட்லேயே மீன் குழம்பு நான்வெஜ் தாக்கா சமைச்சோம், நீங்கள் தலையை குளிச்சுட்டு வாங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. டக்குன்னு என்ன செஞ்சேன், தலையை தண்ணி ஊற்றிட்டு சுபா ரெடி ஆகிட்டேன். பார்த்தா பசங்க எங்கே கிளம்பிட்டீங்க இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி விசேஷம் இருக்குது, கோயிலெல்லாம் போய் வீடியோ எடுக்கணும், கோயிலில் சாமி கும்பிடணும், பாட்டு கச்சேரியெல்லாம் பார்த்துட்டு அம்மா லேட்டாக தான் வருவேன் அப்படின்னா, சாதம் இருக்குது சாப்பிடுங்க, அதெல்லாம் முடியாது, சப்பாத்தி சுட்டு வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போனால் நம்மளுக்கு கவலை இல்லாமல் எத்தனை மணியாக இருந்தாலும் வரலான்ட்டு சப்பாத்தியை சுட்டு தக்காளி தொக்கு வச்சு டீ போட்டு குடிச்சிட்டு மீன் குழம்பு இருக்குது, மீன் வறுவல் இருக்குது, சோறு இருக்குது, இதை நைட்டுக்கு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், பசங்க சப்பாத்தி சாப்பிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு கடகடன்னு ஓடி போய் மேக்கப் போட்டு ஷேரி கட்டிட்டு கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தேன். பசங்க வந்து கொண்டு வந்து விட்டுட்டு வரீங்களாடா அப்படின்னா, அவங்கள தான் நடந்து போங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்டா அப்படிங்கிற, நீங்கள் வாக்கிங்கே போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் கணக்கிலே வராதுமா, ஒரு நாளைக்கு நூறு வாட்டிக்கு மேலே வீட்டுக்குள்ளே நடக்கிறோம்ல அப்படின்னு சொல்கிறேன். அதெல்லாம் கணக்கில் கிடையாது, நீங்கள் வாக்கிங்னு தனியாக போகிறதே கிடையாது, பக்கத்தில் இருக்கிற இடத்துல நடந்து போங்கன்னு சொல்லியிருக்காங்க, நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைட்டுக்கு விசேஷத்தை முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் பைக்கில் அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேறு ஃபோன் பண்ணி, சுபாக்கா வரலையா வரலையா, நாங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கேன் சுபா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு கீழே இறங்கி கோயிலுக்கிட்ட வந்துட்டாங்க. கோயிலுக்கிட்ட வந்திருந்தா ஏரோப்ளேன் மேலே போயிட்டுருக்கு. எத்தனை வயசாக இருந்தாலும் நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் அண்ணாந்து மேலே ஓடி ஓடி பார்த்தோமே, அது மாதிரி ஏரோப்ளேன் போகிறதே வீடியோ எடுத்துகிட்டு அண்ணாந்து பார்த்துட்டு வெளியில் பாருங்க டெக்கரேஷன் கோயிலுக்கு எப்படி போட்டிருக்காங்கன்னு சூப்பராக அமைச்சிருக்காங்களே. அப்படியே நடந்து உள்ளே போனால் இந்த அம்மன் கோயிலுக்கு பேர் நெசப்பாக்கம் ஏரியா தீமிதி அம்மன் கோயில். எனக்கு தெரிஞ்சது அதான் பேர். ஏன்னா இது வந்து நான் கேகே நகரில் குடியிருக்கிறதுலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில் திருவிழா கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால் வருஷம் வருஷம் எப்படியாவது ஒரு அட்டன்ஸ் போட்டுட்டு போயிடுவேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நான் பக்கத்துலேயே நெசப்பாக்கத்துக்கே குடி வந்தனால எனக்கு பக்கமாக போயிடுச்சு. அதனால் கோயிலுக்கு வந்தாச்சு. தீமிதிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூக்குழி எல்லோரும் இறங்குறதுக்கு காப்பு கட்டின சாமியெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அம்மன் வந்து ஊர்வலமாக வந்துட்டு இருக்கா. ஊர்வலம் வந்து சுற்றி வந்து அவள் தீப்பந்தத்தை கொடுத்தா தான் இந்த தீக்குழியில் எல்லோரும் இறங்கணும். அதனால் எல்லாம் ரெடியாக காத்துட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அம்மன் வந்துடும்னு சொன்னாங்க, வந்துட்டு இருக்காங்க. அந்த பாருங்க வந்துட்டாங்க. பட்டாசு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறாங்க. பட்டாசுனா பட்டாசு, செம பட்டாசு, ஆட்டம் கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. பார்த்தா சாமி பாட்டு போட்டோன்னா அங்கனைக்கு அங்கனே இருக்கிறவங்களாம் சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டக்கு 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 டக்குன்னு எல்லாம் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி வந்து ஆத்தாட அருள் நல்லா எல்லாருக்கும் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊர்வலம் சுற்றி வந்து பூக்குழியில் இறங்குறவங்களாம் இறங்குங்க, காப்பு கட்டினவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லோரும் நல்லபடியாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக இறங்கணும். இந்த குட்டீஸுங்களெல்லாம் அவங்க அப்பா மாமா தாத்தா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தோளில் வச்சுக்கிட்டு அழகு போல் கீழே இறங்கி அப்படியே பத்திரமா ஓடுறவங்க ஓடினாங்க, நடந்து போகிறவங்க போனாங்க. அழகாக எல்லாம் பூக்குழியில் இறங்கிட்டு வந்துட்டாங்கங்க. இந்த திருவிழா வந்து இந்த இந்த மாதிரி ஆடி மாதத்துல வந்து தேவக்கோட்டையில் நடக்குங்க. அம்மன் கோயிலில், அருணகிரி பட்டணத்தில் அம்மன் கோயிலில் நடக்கும். அது வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு நடக்க விசேஷம். நாங்கள் அங்கே தான் பார்த்துருக்கோம் பூக்குழி. அதுக்கப்புறம் இங்கே தான் இப்போ பார்க்குறோம். சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நல்லா சந்தோஷமாக சாமியை கும்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பாட்டு கச்சேரின்னு வேறு சொல்லிட்டாங்க. பாட்டு கச்சேரி வேறு பார்க்கணுமா. அடுத்து இது முடிச்சுட்டு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா இது கொடுக்குறாங்க, தீர்த்தம், பானக்கம், பெப்சி, பவண்டா எல்லாம் அண்டாவில் கலந்து கலந்து வச்சுட்டு மோர். நடந்து வரவங்க வெயிலில் எல்லாம் வேர்த்து ஊற்றுது. என்ன ஆடியா ஆவணியா பறக்குது வெயில், காற்றே இல்லைங்க கூட்டத்துக்கு அதுக்கும். இந்த அலகு குத்துனவங்களாம் லாஸ்ட்டாக வந்து பூக்குழியில் இறங்க சொல்லிட்டாங்க. நார்மலாக காப்பு கட்டியிருந்தவங்களாம் ஃபஸ்ட்டு இறங்க சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கிறவங்கள லாஸ்ட்டில் இறங்க சொல்லி நல்லபடியாக விசேஷத்தை முடிச்சு அடுத்து ஆர்கெஸ்ட்ரா அந்த பக்கம் அமைச்சிருந்தாங்க. அதில் கச்சேரி ஆரம்பிச்சிருச்சு. பாட்டெல்லாம் ஒன்று ஒன்று செம்ம ஹிட்டு பாட்டுங்க. இப்போ என்னென்ன ஹிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஹிட்டு பாட்டு எல்லாம் ஆடுறாங்கன்னு பார்த்துக்கங்களேன். சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாத்துக்கும் தன்னால் ஆட்டம் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இது ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் நல்லா பாடினாங்க. நல்லா தண்ணியை தண்ணியாக குடிச்சு குடிச்சு வயிறே ஃபுல்லாகிடுச்சு. மீன் குழம்பு வச்சு மறுநாள் தான் சாப்பிட்டேன்னா பார்த்துங்களேன். வீட்டுக்கு வந்து ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாலை குடிச்சிட்டு படுத்து தூங்கியாச்சு. மறுநாள் எந்திரிச்சது அந்த மீன் குழம்பு நான் வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டு நைட்டு சாப்பிட்டு முடித்தேன். பசங்களாம் சப்பாத்தி சாப்பிட்டு என்னை பைக்கில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். என் பையன் சொன்னோன்னே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். ஓகே பாய். அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓகே.